Tamil Nadu பூராவுமே பாலியல் தொந்தரவு மூலம் நிறைய சம்பவங்கள் நடந்துட்டுருக்கு திமுக ஆட்சியில், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் பொழுது அம்மாவை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அம்மா காலத்தில் இப்படியெல்லாம் ஒரு அவமானமான ஒரு கேடுகெட்ட செயல் எங்கேயுமே நடக்கலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு நாலு வயசு குழந்தையிலேருந்து அறுபது வயசு எண்பது வயசு வரைக்கும் மோசமான நிலை நடந்துட்டுருக்கு தமிழ்நாட்டில். அம்மா காலத்தில் இப்படியெல்லாம் நடக்கலை. டெல்லியில் ஒரு சம்பவம், ஒரு பொண்ணு இந்த மாதிரி பாலியல் செஞ்சு அந்த பொண்ணு கீழே விழுந்த சம்பவத்தை அவங்க பார்த்த உடனேயே, அந்த செய்தி வந்த உடனே அடுத்த நாளே சட்டசபை நடந்துட்டுருக்கு. அம்மா அவர்கள் கடுமையாக தண்டனை கொடுக்கணும், இந்த மாதிரி பாலியல் விவகாரத்தில் தவறு செய்யக்கூடியவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும், கொடுமையான தண்டனை கொடுக்கணும்னு அம்மா அறிவித்தாங்க. அந்த மாதிரி வந்து அம்மா சட்டசபையிலே அறிவித்தாங்க. அதெல்லாம் இதெல்லாம் வந்து அம்மா கட்சி சார்பிலே கிடையாது, கட்சி சட்டசபையிலே அறிவிக்கப்பட்ட விஷயங்கள் தான் இதெல்லாமே. ஆனால் இன்றைக்கி அந்த சம்பவங்கள் நடந்துட்டுருக்கு இல்லையா நாடு பூரா. அன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை. அன்றைக்கெல்லாம் தைரியமாக பெண்கள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கூட போயிட்டு வந்தாங்க. அம்மா ஆட்சி இருக்கும்போது எல்லாரும் பயந்தாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் சுதந்திரம் கொடுத்தாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் ஒரு பொண்ணு லேட்டாக வந்துச்சுன்னா பயப்படுறோம், காலேஜுக்கு போயிருந்துச்சுன்னா பயப்படுறோம், ஸ்கூலுக்கு போயிருந்தால் பயப்படுறோம். லேட்டாக வந்துட்டாலும் ஐயோ பிள்ளைங்க என்ன காணமேன்னு துடிச்சு போயிடுறாங்க அந்த தாய். அந்த மாதிரி ஒரு பய உணர்ச்சியிலேயே தான் இன்றைக்கி பிள்ளைங்களை வளர்த்துட்ருக்குறாங்க. அந்த நிலையில் இரு அம்மா இருந்து அப்படியெல்லாம் நடக்காது அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.